Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடத்த தடையில்லை. சென்னை ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடத்த சென்னை ஹைகோர்ட் பிப்ரவரியில் சில நிபந்தனைகளுடன் அனுமதி அளித்தது. பந்தயம் நடத்த திட்டமிட்டுள்ள சாலையில் மருத்துவமனைகள் இருப்பதால் ஒலி மாசு ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்றும் உத்தரவில் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கார் பந்தயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பாரதிய ஜனதா செய்தி தொடர்பாளர் பிரசாந்த் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் வரும் 31, 1ஆம் தேதிகளில் நடக்க உள்ளது. பொது சாலையில் நடக்கும் இந்த பந்தயத்துக்கு மாநில அரசு அனுமதி வழங்கியிருக்க கூடாது என மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே இரு நீதிபதிகள் அமர்வு உத்தரவு பிறப்பித்ததால் இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல, மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாதவாறு போக்குவரத்து மாற்றம் உறுதி செய்யப்படும் என தமிழக அரசு சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் பொதுமக்களுக்கு மருத்துவமனைகளுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், போக்குவரத்து சீராக இருக்க வேண்டும், மக்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது, கார் பந்தயம் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டனர். நீதிமன்ற உத்தரவுப்படி அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதாக தமிழக அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. அரசின் வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் FIA அனுமதி அளிக்கும் பட்சத்தில் கார் பந்தயம் நடத்த தடையில்லை என உத்தரவிட்டது.
5 ஆண்டாக என்ன செய்தீர்கள்? மதுரை எய்ம்ஸ் எப்ப வரும்? மதுரை தொப்பூரில் 221 ஏக்கரில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்காக 2019இல் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். அதன் கட்டுமான பணிகள் இன்னும் தொடங்கப்படவில்லை. இது தொடர்பாக மதுரை ஹைகோர்ட் கிளையில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கவுரி அமர்வு இன்று விசாரித்தது. மத்திய அரசு வக்கீல் வாதிடும் போது எய்ம்ஸ் கட்டுமான பணிகளுக்கான டெண்டர் விடப்பட்டுள்ளது. 2026க்குள் பணிகள் முடிந்துவிடும். இடையில் கொரோனா பரவல் காரணமாக தாமதமாகிவிட்டது என்றார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், ஒவ்வொரு முறை விசாரணைக்கு வரும்போதும் ஒரு காரணத்தை சொல்கிறீர்களே ஏன் என்று கேட்டனர். கொரோனா காலகட்டத்தை காரணம் காட்ட வேண்டாம் என கூறிய நீதிபதிகள், 5 ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், எப்போதுதான் கட்டுமான பணிகளை தொடங்கி முடிப்பீர்கள் என கேட்டனர். இது தொடர்பாக மத்திய சுகாதார செயலர் அறிக்கை தாக்கல் செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
தவறாக நடந்த ஹீரோ முகத்திரையை கிழிப்பேன், மனம் திறக்கும் நடிகை. மலையாள திரையுலகில் பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் அதிகளவில் நடப்பதாக ஹேமா கமிட்டி அறிக்கை அளித்த நாள் முதல் பல நடிகைகள் தாங்கள் சந்தித்த பாலியல் கொடுமைகளை வெளியில் சொல்லி வருகின்றனர். நடிகர்கள் முகேஷ், சித்திக், ஜெயசூர்யா, டைரக்டர் ரஞ்சித் என பல விஐபிகள் பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கி சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை வளையத்துக்குள் வந்து விழுந்துள்ளனர். லேட்டஸ்டாக மீட்டு புகாரை கூறியிருப்பவர் நடிகை சோனியா மல்ஹர். பல படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ள சோனியா மல்ஹர் கேரள சிறப்பு புலனாய்வு குழுவில் புகார் அளித்துள்ளார். தனக்கு நேர்ந்த சம்பவம் பற்றி சோனியா மல்ஹர் விவரித்தார். 2013இல் தொடுபுழாவில் படப்பிடிப்பு நடந்தபோது எனக்கு அந்த ஹீரோ பாலியல் தொந்தரவு கொடுத்தார். நான் பிடித்து தள்ளிவிட்டேன். உடனே அவர் மன்னிப்பு கேட்டதால் விட்டேன் என சோனியா மல்ஹர் கூறினார். 10 ஆண்டுக்கு மேலாக மலையாள சினிமாவில் நடித்திருக்கிறேன். இதுபோல பல முறை பாலியல் பிரச்சினைகளை சந்தித்துள்ளேன் என சொல்லும் சோனியா மல்ஹர் சிலரது ஆசைக்கு இணங்க மறுத்ததால் பல பட வாய்ப்புகளை இழந்தேன் எனவும் தெரிவித்தார். திரையுலகில் பெண்கள் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தவே நான் சந்தித்த பிரச்சனையை வெளியில் சொல்ல முன்வந்தேன். என்னிடம் தவறாக நடந்த ஹீரோ யார் என்பதை 2 நாளில் அறிவிப்பேன் எனவும் சோனியா மல்ஹர் கூறினார். திமுகவில் சீனியர் ஜூனியர் சண்டையா? அமைச்சர் சாமிநாதன் பதில். சென்னை கலைவாணர் அரங்கில் அண்மையில் நடந்த கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் துரைமுருகன் குறித்து ரஜினிகாந்த் பேசியது சர்ச்சையானது. இது தொடர்பாக துரைமுருகன் அளித்த பதில் சலசலப்பை ஏற்படுத்தியது. கடைசியில் இருவரும் இது பகைச்சுவை அல்ல நகைச்சுவை என சமாளித்தனர். இது தொடர்பாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar, நடிகர் ரஜினிகாந்த் திமுகவில் சீனியர் ஜூனியர் என்ற நெருப்பை பற்ற வைத்துள்ளார். அது இன்றைக்கு காட்டு தீயாக பரவி வருகிறது. இதில் சீனியர்கள் வெற்றி பெறுவார்களா அல்லது ஜூனியரான உதயநிதி வெல்வாரா என மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சாமிநாதன், சீனியர் ஜூனியர் சண்டையெல்லாம் ஒரு காலமும் வராது என்றார்.
அவங்க எல்லாம் தினந்தோறும் ஊடகங்களில் வரணும். அதுக்காக இருக்கிறவங்க மேலே பழியை போட்டு, இருக்கிறவங்க மேலே புகாரை கிளப்பி விட்டு, இருக்கிறவங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறாரு. ஒரு காலம் அது போன்ற சூழ்நிலை வராது. முழுக்க முழுக்க மாண்புமிகு முதலமைச்சர், கழகத் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவருடைய தலைமையில் கழகம் கட்டுப்பாடோடு வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது.
இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை முதல்வரோட வெளிநாட்டு பயணம் வந்து போயிருக்காரு.
அது ஒன்றும் இல்லை, அதுக்கு வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லை. மிக மிக சிறப்பாக சுமூகமாக சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய உதயகுமாருடைய, குறிப்பாக அதிமுகவுடைய பகல் கனவு பலிக்காது. தொழிற்சாலையும் வெளிமாநிலத்துக்கு செல்லவில்லை.
வேளாங்கண்ணி பேராலய விழா கொடியேற்றத்துடன் துவக்கம்.
வேளாங்கண்ணியில் புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் மாதாவின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி பேராலய ஆண்டு திருவிழா ஆண்டுதோறும் 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான வேளாங்கண்ணி பேராலய திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் தம்புராஜ் திருக்கொடியை ஏற்றி திருவிழாவை தொடங்கி வைத்தார். கொடியேற்றத்தின் போது பலூன்கள், புறாக்கள் பறக்க விடப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவையொட்டி பேராலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆரோக்கிய மாதாவின் பெரிய தேர்பவனி அடுத்த செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு நடைபெறுகிறது. தொடர்ந்து 8ஆம் தேதி புனித ஆரோக்கிய மாதாவின் பிறந்தநாள் விழா நடைபெறவுள்ளது.
திருப்பதியில் லட்டு வாங்க ஆதார் அவசியமா? அதிகாரி விளக்கம். திருப்பதியில் தினமும் 75,000க்கும் அதிகமான பக்தர்கள் தரிசனம் செய்கின்றனர். இலவச தரிசனம், 300 ரூபாய் டிக்கெட், VIP தரிசனம் என அனைத்து பக்தர்களுக்கும் ஒரு லட்டு இலவசமாக வழங்கப்படுகிறது. இது தவிர கூடுதல் லட்டு தேவைப்படும் பக்தர்கள் கவுண்டர்களில் 50 ரூபாய் கட்டணம் செலுத்தி தேவைப்படும் லட்டுகளை பெறுவது வழக்கம். ஒரு பக்தருக்கு 2 முதல் 4 லட்டுகள் வரை கூடுதலாக வழங்கப்பட்டு வந்தது. இந்த சூழலில் லட்டு பிரசாதத்தை சில புரோக்கர்கள் அதிக விலைக்கு விற்பதாக புகார்கள் எழுந்தன. இதை கவனத்தில் கொண்டு ஆதார் கார்டு காண்பித்தால் மட்டுமே கூடுதல் லட்டு வாங்க முடியும் என தேவஸ்தானம் அறிவித்துள்ளதாக தகவல் பரவியது. இது தொடர்பாக தேவஸ்தான கூடுதல் EO Venkaiah Chowdhury விளக்கமளித்தார். அவர் கூறியதாவது: எந்தவித தரிசன டோக்கன் இல்லாத பக்தர்களுக்கு ஆதாருடன் லட்டு பிரசாதம் விற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக சிறப்பு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கே ஆதார் காண்பித்து தலா 50 ரூபாய் கட்டணத்தில் 2 லட்டு வாங்க முடியும். தரிசன டிக்கெட் உள்ள பக்தர்கள் முன்பு போல ஒரு இலவச லட்டு மற்றும் கூடுதல் லட்டுகளை பெறலாம். அதில் மாற்றமில்லை. இடைத்தரகர்கள் லட்டுகளை அதிக விலைக்கு விற்பதை தடுக்கவே இந்த நடவடிக்கை என விளக்கமளித்தார். ஒரே நேரம் 2 புயல் சின்னம், 2 பக்கம் அதிரும் இந்தியா, மிரட்டும் வானிலை. இந்தியாவில் ஒரே நேரத்தில் 2 புயல் சின்னம் உருவாகியிருப்பதாக இந்திய வானிலை மையம் அதிர வைத்துள்ளது. இது பற்றிய வானிலை மைய அறிவிப்பு. மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் இன்று காலை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கிறது. இது அப்படியே மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகரும். நாளை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவக்கூடும். பின்னர் காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா கடற்கரையை நோக்கி நகரும். ஒடிசாவில் அடுத்த 3 நாட்கள் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். ஆந்திர மாநிலத்துக்கும் நல்ல மழை கிடைக்கும் என்று இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது.
இன்னொரு பக்கம் குஜராத்தின் சௌராஷ்டிரா, கச்சத் இடையே ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலம் நிலவுகிறது. இது படிப்படியாக தென்மேற்கு திசையில் நோக்கி நகர்கிறது. கடல் பகுதிக்கு வந்த பிறகு நாளை புயலாக வலுவடையும். அடுத்த 2 நாளில் இந்திய கடல் பகுதியை விட்டு விலகி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்துவிடும். எனவே குஜராத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் நிலையில் அடுத்த 3 நாட்களுக்கு இந்த மழை நீடிக்கும் என்று இந்திய வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இதேபோல கேரளா, கர்நாடகாவுக்கும் பரவலாக மழை பெய்யும். தமிழகம், புதுச்சேரியை பொறுத்தவரை புயல் மற்றும் புயல் சின்னத்தின் பாதிப்பு இருக்காது. இருப்பினும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை பரவலாக மழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. ஒரே அடியில் பறந்த மாஸ்டர் ராகுலுக்கு இவ்வளவு பலமா? தேசிய விளையாட்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. விளையாட்டு தினத்துக்கு வாழ்த்து கூறியுள்ள லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் அவரது ஜோடோ யாத்திரையின் போது செய்த தற்காப்பு கலை வீடியோவை ஷேர் செய்துள்ளார். சுழன்று பறந்து பல்டியடித்து அவர் செய்யும் ஆக்ஷன்களை காங்கிரஸ் கட்சியினர் ஷேர் செய்து வருகின்றனர். யாத்திரையின் போது எங்கள் முகாமில் தினமும் மாலை இந்த பயிற்சி செய்வது வழக்கம். ஜியூ ஜிட்சு என்ற தற்காப்பு கலையை பல சிறு வயதினருக்கும் சொல்லிக் கொடுத்தோம். வன்முறையை மென்மையாக மாற்ற இளம் தலைமுறையினருக்கு இதை அறிமுகப்படுத்துவதே எங்களின் நோக்கம். விரைவில் பாரத் டோஜோ யாத்திரை வருகிறது எனவும் ராகுல் கூறியுள்ளார். டோஜோ என்பது தற்காப்பு கலைக்கான பயிற்சி கூடம் என அர்த்தம். விளையாட்டின் மீது ஆர்வம் கொண்ட மற்றும் இந்தியாவுக்காக விளையாடியவர்கள் அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்கும் தருணம் இது. விளையாட்டை ஊக்குவிப்பதற்கான அனைத்து முயற்சிகளில் நம் அரசு முனைப்பு காட்டி வருகிறது என பிரதமர் மோடி வாழ்த்து கூறியுள்ளார்.